அனைவருக்கும் வணக்கம். இன்று நான்காம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நீங்கள் இணைந்து கொள்வது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கையுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பெக்கோ சமனின் உதவியாளர் வழங்கிய தகவலுக்கு அமைய மித்தனியவில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கைத்துப்பாக்கி மற்றும் போதைப் பொருட்கள் மீட்பு. பெலியத்த சனா குறித்து தெரிவித்த கருத்து தொடர்பாக தங்காலை போலீஸ் நிலையத்தினால் விமல் வீரவங்சவுக்கு அழைப்பு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் குண்டு துளைக்காத பாதுகாப்பு வாகனம் அரசாங்கத்திடம் கையளிப்பு. மதிப்பீட்டின்படி முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பை தொடர்ந்தும் வழங்குவோம், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. மின்கட்டண திருத்தம் தொடர்பாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தீர்மானம் எதிர்வரும் இரண்டு வாரங்களில். மேல் மாகாணம் உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு பலத்த மழை. சமாதான திட்டத்துக்கு அமைவாக தாக்குதல்கள் நிறுத்துமாறு ட்ரம்ப் கோரிக்கை விடுத்த பின்னரும் காசா மீது தாக்குதல் நடத்திய இஸ்ரேல்.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு குறிக்கட்டுவான் இறங்குதுறைக்கான மறுசீரமைப்பு கட்டமைப்புக்கான ஆரம்ப நிகழ்வு இன்று நடைபெற்றது. குறிக்கட்டுவான் இறங்குதுறை என்பது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் தேசிய நல்லிணக்கத்துக்கான வேலை திட்டத்தின் மையப்புள்ளி என இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிக்கின்றார். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள், வீதி அபிவிருத்தி அதிகார சபை உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் துறைமுகங்கள் சிவில் விமான சேவைகள் அமைச்சின் இருநூற்று தொன்னூற்று ஒன்பது மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் இறங்குதுறையில் மறுசீரமைப்பு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படவுள்ளன. புங்குடுதீவு குறிக்கட்டுவான் இறங்குதுறை முழுமைப்படுத்தப்படுவதன் ஊடாக நெடுந்தீவு, நைனாத்தீவு, அனலைத்தீவு, எழுவைத்தீவு உள்ளிட்ட தீவுகளுக்கு மக்களால் இலகுவாக பயணிக்க முடியும். இதேவேளை நெடுந்தீவு பகுதி மக்களின் நீண்டகால பிரச்சினையாகவிருந்த எரிபொருள் நிரப்பு நிலையத்தை அமைப்பதற்கான ஒப்பந்தமும் இன்று கைச்சாத்திடப்பட்டது.
මේ කුරිකටුවාන් ජැටිය කියලා කියන්නේ මම ටිකක්
குறிகட்டுவான் இறங்குதுறை பல வருடங்களாக தீவு பகுதிகளில் வாழும் மக்களுக்கு சேவையாற்றியுள்ளது. எவ்வாறான அபிவிருத்திகளை செய்வதற்கும் இணைப்பு மிகவும் முக்கியமானது. இணைப்பு இன்றி அபிவிருத்தி தொடர்பில் சிந்திக்க முடியாது. இறங்குதுறை தொடர்பில் கலந்துரையாடல் நடத்தி நான்கு மாதங்களில் வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளோம். இதனை நிர்மாணிப்பதற்காக இருநூற்று தொன்னூற்றி ஒன்பது மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இறங்குதுறையில் ஒரே தடவையில் ஏழு படகுகள் பயணம் செய்யும் வகையில் அமைப்பதற்காக மேலும் எண்ணூறு மில்லியனை ஒதுக்க உள்ளோம். எதிர்வரும் வருடத்தின் இந்த காலப்பகுதியில் இந்த இரண்டு அபிவிருத்தி திட்டங்களையும் நிறைவு செய்ய முடியும் என நினைக்கின்றேன். இதனூடாக போக்குவரத்து பிரச்சினை தீர்க்கப்படும். யாழ்ப்பாணத்தில் உள்ள சில பழைய அரசியல்வாதிகள் அரசாங்கத்தை கொழும்பு அரசாங்கம் என்றே அழைக்கின்றனர். எமது அரசாங்கம் எமது நாட்டில் உள்ள தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்களை சமமாகவே கவனிக்கிறது. அனைத்து மக்களிடமும் ஒரு கோரிக்கையை விடுக்கின்றேன். இதுக்கு முன்னர் யுத்தத்துக்கு அச்சப்பட்ட தரப்பினர் இன்று சமாதானத்துக்கு அஞ்சுகின்றனர். இலங்கை வாழ் மக்களுக்காகவே நாம் பணியாற்றுகின்றோம். அதற்கு அச்சமடைந்த அரசியல் குழுக்கள் இங்கும் இருக்கிறது, தெற்கிலும் இருக்கிறது. அவர்கள் சமாதானத்துக்கு அஞ்சியுள்ளனர். எனவே குறிகட்டுவான் இறங்குதுறை என்பது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் தேசிய நல்லிணக்கத்துக்கான வேலை திட்டத்தின் மைய புள்ளி என நினைக்கின்றேன்.
ජාතික සමගිය සඳහා අපේ වන වැඩසටහනේ එක.
இதேவேளை வளமான நாடு அழகான வாழ்க்கை எனும் துணைப்பொருளில் தேசிய மக்கள் சக்தியின் வடமராட்சி அலுவலகம் இன்று மாலை திறந்து வைக்கப்பட்டது.
ඔබතුමාට මතකයි මේ ප්‍රදේශයේ තමිල් අරසු කච්චිවල මන්ත්‍රීතුමාලා, ඊ පී ඩී පී එකේ ඇමතිතුමාලා.
இங்குள்ள தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களும் இ பி டி பி அமைச்சர்களும் எவ்வாறு அமைச்சு பதவிகளையும் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளையும் வகித்தார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அவர்கள் எவ்வாறு மாகாண சபை முதலமைச்சர்களாக செயற்பட்டார்கள் என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். அவர்கள் எத்தனை வாகனங்களை பயன்படுத்தினார்கள். ராஜபக்ச விக்ரமசிங்கர்கள் மாத்திரமல்ல, இங்குள்ள பெரும்பாலானோரும் அவ்வாறே செயற்பட்டனர். ராஜபக்சகளுக்கும் விக்ரமசிங்கர்களுக்கும் பிரேமதாசக்களுக்கும் இருந்த நோய் வடமாகாணத்தில் உள்ள பல அமைச்சர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இருந்தது. அந்த நோயை இன்று நாம் குணப்படுத்தியுள்ளோம். எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் வடமாகாணத்தில் உள்ள இராணுவ முகாம்களை அகற்றினோம். முப்பது நாற்பது வருடங்களாக மூடப்பட்டிருந்த வீதிகள் பாதுகாப்பு தரப்பினராலேயே திறக்கப்பட்டுள்ளன. சுயாதீன நீதிமன்ற கட்டமைப்பு ஒன்றை உருவாக்கியுள்ளோம். சாதாரண நீதிபதி ஒருவரே ரணில் விக்ரமசிங்கவுக்கு விளக்குமறியல் உத்தரவு பிறப்பித்தார். அவ்வாறின்றி பிரதம நீதியரசர் இல்லை. ரணில் நீதிமன்றத்துக்கு வெள்ளிக்கிழமையே செல்லவிருந்ததாக தகவல் பதிவானது. வெள்ளிக்கிழமை அவரது சில சட்டத்தரணிகள் சேர் இன்று செல்ல வேண்டாம், விளக்குமறியல் உத்தரவு பிறப்பித்தால் வார இறுதி நாட்களிலும் இருக்க வேண்டும் என அவரது சட்டத்தரணிகள் கூறியுள்ளனர். எனினும் அவர் வெள்ளிக்கிழமை சென்றார். கட்டாயமாக தனக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படாது என அவர் அறிந்தே வெள்ளிக்கிழமை நீதிமன்றத்துக்கு சென்றதாக சில சட்டத்தரணிகள் கூறினர். எனினும் முன்னாள் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை விளக்குமறியலில் வைப்பதற்கு எமது நாட்டின் நீதவான் நீதிமன்ற நீதிபதிக்கு முதுகெலும்பும் சக்தியும் இருந்தது. அவ்வாறானதொரு சுயாதீன நீதிமன்ற கட்டமைப்பு நாட்டில் உருவாக்கப்பட்டுள்ளது. எனவே எழுபதாம் ஆண்டுகளில் நடைபெற்ற பிரச்சனைகளுக்கும் எண்பது மற்றும் தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் நடைபெற்ற காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் கொலைகளுக்கும் இருபது வருடங்களுக்கு மேலாக நீடித்த யுத்தம் தொடர்பிலும் விசாரணை நடத்தி நீதியை பெற்றுக் கொடுக்கும் தேசிய நீதிமன்ற கட்டமைப்பு ஒன்று எம்மிடம் இருக்கிறது என நாம் ஆழமாக நம்புகிறோம். ராஜபக்சக்கள், பிரேமதாசக்கள் மற்றும் ரணிலோடு இணைந்து அரசியல் செய்த வடமாகாணத்துக்கு மாத்திரம் தம்மை மட்டுப்படுத்திக் கொண்ட அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அபிவிருத்தி மற்றும் நல்லிணக்க வேலை திட்டங்களுக்கு அச்சமடைந்துள்ளனர்.
බය වෙලා තියෙනවා මොකද්ද? දේශීය මක්කල් ශක්ති ආණ්ඩුවේ සංවර්ධන සහ ජාතික සමගියේ වැඩපිළිවෙල.
சர்வதேசத்தின் பார்வை இலங்கையின் மீது தொடர்ச்சியாக இருக்க வேண்டுமாக இருந்தால் ஜெனீவாவில் இலங்கை தொடர்பிலான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவிக்கின்றார். கிளிநொச்சியில் இன்று காலை நடைபெற்ற நிகழ்வின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
ஆறாம் தேதி ஜெனீவாவிலே இலங்கை சம்பந்தமான புதிய தீர்மானம் ஒன்று, அநேகமாக அதற்கு அறுபது ஒன்று என்கின்ற இலக்கம் கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கிறோம். அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. க சென்ற வருடம் தீர்மானம் ஒன்றை இணைய அனுசரணை நாடுகள் கொண்டு வந்த போது இலங்கை அரசாங்கம் வெளிப்படையாக நாங்கள் அதை எதிர்க்கிறோம் என்று சொல்லி இருந்தாலும் வாக்கெடுப்பு நேரத்திலே வாக்கெடுப்பை கோரவில்லை. அதனாலே வாக்கெடுப்பு இல்லாமலே அது நிறைவேற்றப்பட்டது. இந்த தடவையும் அப்படியான ஒரு எதிர்பார்ப்போடு இணைய அனுசரணை நாடுகள் இருக்கின்றன. அதன் காரணத்தினாலே இலங்கை அரசாங்கம் கேட்ட சில திருத்தங்களை கூட அவர்கள் அந்த தீர்மான வரைவிலே செய்திருக்கிறார்கள் என்று நாங்கள் அறிகிறோம். அது எங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கிறது. ஆனால் தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டியது எல்லாவற்றிலேயும் முக்கியமான ஒரு விடயம். சில வார்த்தை பிரயோகங்களினாலே சில நாடுகள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்படாமல் போனால் அது பாரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். சிலர் சொல்வார்கள், இந்த தீர்மானங்களாலே எந்த பிரயோசனமும் கிடையாது, இந்த தீர்மானங்கள் நிறுத்தப்பட வேண்டும், இதை எரித்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் சென்ற காலங்களிலே. ஆனால் சர்வதேசத்தினுடைய பார்வை இலங்கை மீது தொடர்ச்சியாக இருக்க வேண்டுமாக இருந்தால், விசேடமாக பொறுப்பு கூறல் சம்பந்தமாக, நல்லிணக்கம் சம்பந்தமாக சர்வதேசத்துடைய பார்வை இலங்கை மீது விசேடமாக வடக்கு கிழக்கிலே நடந்த போர் சம்பவங்கள் சம்பந்தமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் இந்த தீர்மானங்கள் தொடர்ச்சியாக நிறைவேற்றப்படுவது அத்தியாவசியம்.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழக அரசியல்வாதிகள் கச்சத்தீவினை வைத்து பிழைப்பு நடத்துவதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிக்கின்றார். கச்சத்தீவை மீள பெற்றுக்கொள்ள வேண்டும் என தமிழகத்தின் ராமநாதபுரத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வின் போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறிய கருத்திற்கு அமைச்சர் இன்று பதிலளித்தார்.
ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசு நம்ம மீனவர்களை காக்க எதுவும் செய்யல. கச்சத்தீவை மீட்பதுதான் சரியான தீர்வாக அமையும்னு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி இருக்கிறோம். இதை வச்சு இலங்கை அரசுக்கு ஒன்றிய ஒரு கோரிக்கையை வச்சிருக்கணும். அதை செய்யக்கூட பாஜக அரசு மறுக்குது. இலங்கை சென்ற இந்திய பிரதமரும் இதை வலியுறுத்த மறுக்கிறார். கச்சத்தீவை தரமாட்டோம்னு இலங்கையினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லுகிறார். இதுக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஏதாவது மறுத்து பேசியிருக்க வேண்டுமா வேண்டாமா? தமிழ்நாட்டு மீனவர்கள்லாம் மட்டும் அவர்களுக்கு இலக்கணமாக போச்சு.
இப்ப தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு நாங்கள் சொல்லுகின்றோம், ஐயா தயவு செய்து இந்த பிரச்சனையை நீங்கள் கச்சத்தீவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கான ராஜதந்திர ரீதியான நடவடிக்கைகள் எடுங்கள். ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு ஒரு விடயம் மாத்திரம் தெரியும், இந்த கச்சத்தீவை வைத்து பிழைப்பு நடத்துகின்றவர்களாக மாறியிருக்கின்றனர். விஜய் அவர்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட தெரியும், கச்சத்தீவை பற்றி என்னவென்று தெரியாதவர்கள் கச்சத்தீவை மீட்டெடுப்போம் என்று கூறுகின்றார்கள். அதே நேரத்தில் ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்றவர், அவருக்கு நன்றாக தெரியும், அரசியல் ரீதியாக தெரியும், ராஜதந்திர ரீதியாக தெரியும், இந்த கச்சத்தீவை இனிமேல் இலங்கையில் இருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால் இவர்களுக்கு நான் கடைசியாக சொல்லுகின்றேன், கச்சத்தீவு இலங்கை மக்களுக்கு சொந்தமானது, கச்சத்தீவு எங்களுக்கு சொந்தமானது. கச்சத்தீவை பாதுகாப்பதற்கு நாங்கள் எங்களால் இயன்ற அனைத்து செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
தமிழக முதல்வர் கச்சத்தீவு தொடர்பில் தெரிவித்த கருத்திற்கு வடபகுதி மீனவர்கள் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது தமது எதிர்ப்பினை தெரிவித்தனர்.
தமிழ்நாட்டிலே இருக்கிற மீனவர்களுடைய தொழில்முறை என்பது இழுவை மடி, இரட்டை இழுவை மடி, கடலையும் கடல் சூழலையும் கருவறுக்கின்ற தொழிலைத்தான் தமிழ்நாட்டினுடைய மீனவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த தொழிலை நிப்பாட்டுவதற்குரிய நடவடிக்கை எடுக்க முடியாத தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சரும் நீங்கள் அந்த இழுவை மடியை நிறுத்துங்கள், அதை விடுத்து வெறுமனவே வடக்கு மக்களுக்கு சொந்தமான கச்சதீவு பற்றி அரசியல் மேடையில் பேசி மீனவரை தூண்டி விடுவது கண்டிக்கத்தக்கது, ஏற்க முடியாது. இந்தியாவினுடைய சட்டமன்ற தேர்தல் வரும்போதும் தமிழ்நாட்டிலே இந்த கச்சதீவு பிரச்சினை தொடர்பாக பேசப்பட்டது. அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற தேர்தல் வருகிறது. அதற்காகத்தான் இந்த கச்சதீவை மீண்டும் கையிலே எடுத்திருக்கின்றார்கள். இலங்கை.
தமிழக மீனவர்கள் தற்போதைய நிலையில் இலங்கை கடல் எல்லைக்குள் வருவதை தற்போது குறைத்திருக்கின்றார்கள். அவர்கள் நிம்மதியாக இருக்கின்றார்கள். கைது நடவடிக்கையும் குறைக்கப்பட்டிருக்கின்றது. த தமிழ் வெற்றிக் கழகத்தின் வேட்பாளர் விஜய் அவர்களும், அதே போன்று நேற்று முன்தினம் எடப்பாடி அவர்களும், தற்போது ஸ்டாலின் அவர்களும் இந்த கச்சதீவை மீட்டு தருவோம் மீட்டு தருவோம் என்பதை ஒரு கருத்தாக வைத்து வருகின்றார்கள். உண்மையில் ஒரு கச்சதீவு என்பது இலங்கைக்கு சொந்தமாக இலங்கைக்கு கையளிக்கப்பட்ட ஒப்பந்தம் ஊடாக தரப்பட்ட ஒரு ஒரு தீவு பகுதி.
அந்த தீவு பகுதி என்பது இலங்கைக்குரியது. இலங்கைக்குரியதை மீட்க வேண்டும் என்றால் இலங்கையோடு செய்யப்பட்ட அனைத்து ஒப்பந்தங்களையும் இந்த தமிழ்நாடு அரசு ரத்து செய்ய வேண்டும். அரசியல் தலைவர்கள், தமிழக தலைவர்கள் அங்கிருக்கின்ற மீனவர்களுக்கு அவர்களின் வாழ்வாதாரத்துக்கான திட்டங்களை ஏதாவது முன்னெடுத்து தங்கள் எல்லை பகுதிக்குள் அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தி அந்த மீனவர்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும். எனவே கிடைக்காத ஒன்றை, பெற முடியாத ஒன்றை சுட்டிக்காட்டி அந்த தமிழக மீனவர்களை இன்னும் நீங்கள் முட்டாளாக்க வேண்டாம்.
நாட்டின் பல பகுதிகளில் கடும் மழை பெய்து வருகிறது. இதேவேளை அடுத்த சில மணித்தியாலங்களில் வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் மாத்தளை மாவட்டத்திலும் இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்யலாம் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்கள். வடக்கு, வடக்கு மத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. வடமத்திய, சப்ரஊவா, மத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. காற்றானது தென்மேற்கு திசையிலிருந்து வீசுவதுடன் சில சமயங்களில் மாறுபட்ட திசைகளிலிருந்தும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் காற்றின் வேகமானது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகள் இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் அக்கடற்பிரதேசங்கள் கொந்தளிப்பாகவும் அக்கடற்பிரதேசங்களில் பலத்த காற்று வீசக்கூடியதாகவும் காணக்கூடியதாக இருக்கும்.
பதுளை பிரதேசத்தில் இன்று பெய்த கடும் மழை காரணமாக பதுளை, ஹாலிஎல உள்ளிட்ட சில பிரதேசங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. பலத்த காற்று காரணமாக மன்னார் மாவட்டத்தின் சில பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருகின்றது. மன்னார் பிரதேச செயலக பிரிவின் பேசாலை மீன்பிடித்துறையில் உள்ள பத்திற்கும் மேற்பட்ட ரோலர் படகுகள் கரை ஒதுங்கிய நிலையில் சேதமாகியுள்ளதுடன் படகொன்று நீரில் மூழ்கியுள்ளது. செய்திகள் தொடர்கின்றன. தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான பெகோ சமனின் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் கொலைகளை திட்டமிட்டதாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பெகோ சமனின் சகோதரியின் கணவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்ட குறித்த சந்தேக நபர் மேல் மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். ஏழு நாள் தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் அவரிடம் விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
கவிஷ எனப்படும் குறித்த சந்தேக நபரிடமிருந்து ஹெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டதாகவும் போலீசார் கூறினர். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய மித்தனிய பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கைத்துப்பாக்கி மற்றும் போதைப்பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஐஸ் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பாக ஹொரவபொத்தானி பகுதியில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். சந்தேக நபர் நேற்று கெப்பட்டிகொல்லாவு நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட போது அவரை ஐந்து நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடமிருந்து நானூற்று பத்து மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட ஐம்பத்தி ஐந்து வயதான சந்தேக நபர் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளராக போட்டியிட்டுள்ளதுடன் அவர் அனுராதபுரம் முக்கரவைவு பகுதியைச் சேர்ந்தவராவார். முன்னாள் அமைச்சர் விமல் வீரவங்சவுக்கு நாளை மறுதினம் தங்காலை போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. பெலியத்த சனா எனப்படுபவர் தொடர்பில் ஊடகத்திற்கு வழங்கிய கருத்து தொடர்பான விடயங்களை பற்றி விசாரணை செய்வதற்கு அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய நாளை மறுதினம் முற்பகல் பத்து மணிக்கு தங்காலை போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகுமாறு அவருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. தான் சவால்களுக்கு அச்சமடைவதில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் குருநாகல் மாவட்ட பிரதேச அமைப்பாளர்களுக்கான நியமன கடிதம் வழங்கும் நிகழ்வு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவின் தலைமையில் இன்று நடைபெற்றது.
රාජපක්ෂට ගැහුවා. ඊට පස්සේ
ராஜபக்சாக்கள் தாக்கப்பட்டனர். பின்னர் என்னையும் தாக்கினர். எனது ஒருங்கிணைப்பு செயலாளர் மனம்பிரி என்பவர். இந்த மாவட்டத்திலிருந்தே ஒருங்கிணைப்பு செயலாளர்களை நியமிப்பேன் என்பதை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன். எப்படியாயினும் எம்மை தாக்கவே முற்படுகின்றனர். சட்டத்தின் மூலம் எம்மால் நடவடிக்கை மேற்கொள்ள முடியும் என்று அன்று நாம் அமைதியாகவே இருந்தோம். நீதித்துறையின் மீது வலுவான நம்பிக்கையுடன் உள்ளோம். சட்டத்தின் மூலம் எம்மால் முடிந்ததையே செய்கின்றோம். சட்டத்தின் மூலம் மேற்கொள்ள வேண்டிய அனைத்தையும் நாம் செய்கின்றோம் என்பதையும் நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன்.
මගින් කටයුතු කරන්න හැම කරන්න ඕන හැම අවස්ථාවකම කටයුතු කරනවා කියන අපි මතක් කරන්න කැමතියි.
හැබැයි අපි අභියෝග වලට බය නෑ. අපි හැමදාම අභියෝග වලට ආදරය කරපුවා.
நாம் சவால்களை கண்டு அச்சப்பட மாட்டோம். ஒவ்வொரு நாளும் சவால்களை நேசித்தவர்களே நாம். அதனாலேயே கட்சி என்ற வகையில் எந்த ஒரு சவாலையும் எதிர்கொண்டு முன்னேறும் திறன் எங்களுக்கு இருக்கின்றது. இந்த அரசாங்கத்தின் அடக்குமுறை ஒரு குறிப்பிட்ட குழுவிற்கு மாத்திரமே மட்டுப்படுத்தப்படவில்லை. முழு கட்டமைப்பையும் தகர்த்துள்ளனர். மாற்றத்தை ஏற்படுத்துவது அல்ல, அதனை தகர்த்து விடுகின்றனர். சமய விழுமியங்களுக்கு அமைய கட்டியெழுப்பப்பட்டுள்ள சமூகத்தில் வாழும் உங்கள் பிள்ளைகள், பெரியவர்கள், இளைஞர் யுவதிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவது எமது நோக்கமாகும். அவ்வாறான ஒரு அரசியல் சக்தியாகவே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன செயற்படுகின்றது. எனவே எம்முடன் இணைந்து கொள்ளுமாறு உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன்.
තෙරුවන් සරණයි.
இதனிடையே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பயன்படுத்திய குண்டு துளைக்காத பாதுகாப்பு வாகனத்தை அரசாங்கத்திடம் ஒப்படைத்துள்ளதாக முன்னாள் ஜனாதிபதியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவிக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான உரித்துரிமைகளை நீக்குவதற்கான சட்டத்திற்கமைய குறித்த வாகனம் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
ඊයේ දවස වන විට අප
குண்டு துளைக்காத பாதுகாப்பு வாகனம், அதேபோன்று பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் பயணித்த வாகனம் காணப்பட்டது. அதனையும் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகளை நேற்று எடுத்தோம். இப்போது பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் பயணிப்பதற்கான எந்தவொரு வாகனமும் எம்வசம் இல்லை என்பது மக்களுக்கு தெரியும். ஆயுதங்களை ஏந்தியவாறு தனிப்பட்ட வாகனங்களில் பயணிக்க முடியாது என்பது அனைவரும் அறிந்ததே. அவ்வாறான நிலைமையுடனும் தற்போதைய நிலைமையுடனும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கான பாதுகாப்பு தொடர்பில் பாரிய ஆபத்து உருவாகியுள்ளது.
ඉතා බරපතල අවදානමක් මතුවලා තියෙනවා.
மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான தீர்மானத்தை இம்மாத நடுப்பகுதிக்குள் அறிவிப்பதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இது தொடர்பில் பொதுமக்களின் கருத்துக்களை பெறும் நடவடிக்கைகளை எதிர்வரும் எட்டாம் தேதி நிறைவு செய்யவுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தகவல் தொடர்பாளர் பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்தார். மேல் மாகாணத்தில் பொதுமக்களின் கருத்து கணிப்புகள் எதிர்வரும் எட்டாம் தேதி இடம்பெறவுள்ளன. இம்முறை ஆறு தசம் எட்டு வீதமாக மின் கட்டணத்தை அதிகரிப்பதற்கு இலங்கை மின்சார சபை யோசனை முன்வைத்துள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்ட காசா அமைதி திட்டத்திற்கு ஹமாஸ் சாதகமான பதிலை வழங்கியுள்ளது. ஹமாஸ் தனது கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் விடுவிக்க ஒப்புக்கொண்டிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
காசா பகுதியில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அமெரிக்கா கடந்த திங்கட்கிழமை இருபது அம்ச ஒப்பந்தத்தை அறிவித்தது. இந்த ஒப்பந்தத்தில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான இராணுவ நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்துதல், காசா பகுதியில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இருபது பணைய கைதிகள் மற்றும் உயிரிழந்த பணைய கைதிகளின் சடலங்களை விடுவித்தல் மற்றும் காசா பகுதியில் இருந்து ஹமாஸை முழுமையாக திரும்ப பெறுதல் உள்ளிட்டவை அடங்குகின்றன. இதற்கமைய ஹமாஸ் தனது கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் விடுவிக்க ஒப்புக்கொண்டுள்ளது. எனினும் அமைதி திட்டத்தில் சில விடயங்கள் மேலும் கலந்துரையாடப்பட வேண்டும் என அவர்கள் கூறியுள்ளனர். அந்த பதில் தொடர்பில் கருத்து தெரிவித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஹமாஸ் நீண்டகால சமாதானத்திற்கு தயாராக இருப்பதாகவும் கூறியிருந்தார். தொடர்பில் அவர் தனது சமூக ஊடக வலைதளத்தில் கருத்தொன்றையும் பதிவிட்டுள்ளார். இந்த ஒப்பந்தத்தின் விளைவாக காசா பகுதியில் இஸ்ரேல் உடனடியாக குண்டுவீச்சு நடத்துவதை நிறுத்த வேண்டும் எனவும் ஜனாதிபதி ட்ரம்ப் கூறியுள்ளார். இவ்வாறு கூறியதற்கு பின்னரும் காசாவில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் சிறுவர்கள் உள்ளிட்ட ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக இன்று பிற்பகல் அல் ஜசீரா ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது.
ஜப்பானின் ஆளும் லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சியின் தலைவராக சானே டகைச்சி நியமிக்கப்பட்டதை அடுத்து அவரே ஜப்பானின் முதல் பெண் பிரதமர் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஒரு வருடத்திற்கும் மேலாக ஆட்சியிலிருந்த பிரதமர் ஷிகேரு இஷிபா தொடர்ச்சியான தேர்தல் தோல்விகளுக்கு பின்னர் கடந்த மாதம் ராஜினாமா செய்வதாக அறிவித்தார். இதற்கமைய ஆளும் கட்சி புதிய தலைவரை தெரிவு செய்ய வேண்டியிருந்த நிலையில் அதற்கான தேர்தல் ஒன்றும் நடத்தப்பட்டது. ஆளும் லிபரல் ஜனநாயக கட்சியின் தலைவராக சானே டகாய்ச்சி தெரிவு செய்யப்பட்டார். ஜப்பானின் ஆளும் லிபரல் ஜனநாயக கட்சியின் தலைவராக பெண்ணொருவர் முதல் முறையாக பிரதமராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
பிரமிட் வில்மா செஃப் ஹண்ட் திட்டத்தின் மூன்றாம் கட்ட செயற்பாடு இன்று பதுளையில் நடைபெற்றது.
Newsfirst மற்றும் பிரமிட் வில்மா நிறுவனம் இணைந்து பிரமிட் வில்மா செஃப்ஸ் ஹண்ட் செயலமர்வினை முன்னெடுப்பதுடன் இலங்கை சமையற்கலை சங்கம், தேசிய பயிற்சி மற்றும் தொழில்நுட்ப பயிற்சி அதிகார சபையும் இணைந்துள்ளன. எதிர்காலத்தில் சிறந்த சமையல் கலை வல்லுநர்களாக மாற விரும்புகின்ற பதினெட்டு தொடக்கம் இருபத்தைந்து வயதிற்குட்பட்ட இளைஞர்களை இலக்காக கொண்டு இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இன்றைய செயலமர்வில் நடைமுறை பயிற்சி, எழுத்து பரீட்சைகள் நடைபெற்றன.
இனி விளையாட்டுச் செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மகளிர் உலகக்கிண்ண தொடரின் இலங்கை மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான போட்டி கைவிடப்பட்டுள்ளது. கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெற்ற போட்டி மழை காரணமாக கைவிடப்பட்டது.
ரெண்டு முப்பது மணியளவில் நாணய சுழற்சிக்கான நேரமாக அறிவிக்கப்பட்டிருந்த போதிலும் தொடர்ந்தும் பெய்த மழை காரணமாக நாணய சுழற்சி இடம்பெறவில்லை. இரண்டு மணித்தியாலங்களின் பின்னர் போட்டியை கைவிடுவதற்கு போட்டி நடுவர்கள் தீர்மானித்தனர். இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான மற்றுமொரு போட்டி நாளை கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெற உள்ளது. கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெறும் போட்டிகளை இலவசமாக பார்ப்பதற்கு ரசிகர்களுக்கு சந்தர்ப்பம் அளிக்கப்பட்டுள்ளது. மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் சகல போட்டிகளையும் டிவி ஒன் ஊடாகவும் சிரச டிவி டாட் எல்கே என்ற இணையதளத்திலும் உங்களால் நேரடியாக பார்வையிட முடியும்.
கிராமப்புறங்களில் உள்ள திறமையான வீரர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு கிரிக்கெட்டில் சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவர் அரவிந்த் டி சில்வா தெரிவிக்கின்றார். பொத்துவில் ஊரணியில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டி ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார்.
இறுதிப் போட்டிக்கு பிரதம அதிதியாக
திருகோணமலை மற்றும் பொத்துவில் பிரதேசங்களில் உள்ள இளம் கிரிக்கெட் வீரர்களை ஊக்குவிக்கும் வகையில் கடந்த இரண்டு வாரங்களாக மென்பந்து கிரிக்கெட் தொடர் நடத்தப்பட்டது. இதற்கமைவாக தொடரின் இறுதிப் போட்டி இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவர் அரவிந்த டி சில்வா தலைமையில் இன்று இடம்பெற்றது. பொத்துவில் அல்ராஜ் விளையாட்டுக் கழகம் மற்றும் தாண்டியடி சூப்பர் ஹிட் விளையாட்டுக் கழகம் ஆகிய அணிகளுக்கிடையில் இன்று இடம்பெற்ற இறுதிப் போட்டியில் பொத்துவில் அல்ராஜ் விளையாட்டுக் கழகம் வெற்றி பெற்றது.
සනත් ජයසූරියලා, මුරලිදරන්ලා.
சனத் ஜெயசூரிய, முரளிதரன், மலிங்க போன்று பந்து வீசுவோரை நான் இங்கு கண்டேன். எதிர்காலத்திற்கு முன்னோக்கி செல்வதற்கு அவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்க முடியும். இவ்வாறான பகுதிகளில் இருக்கின்ற வீரர்களின் திறமைகளை நாங்கள் இலங்கையில் பயன்படுத்த முடியும். கொழும்பு பிள்ளைகளை பார்க்கிலும் இவர்களுக்கு பலம் இருக்கின்றது. இவ்வாறான விடயங்களை இந்த பகுதிகளில் முன்னெடுப்பது மிகவும் சிறந்தது என்று நான் நினைக்கின்றேன். உலகில் பார்க்கும்போது இந்தியாவிற்கு அடுத்திருக்கும் அணி இலங்கை என்று நான் நினைக்கின்றேன். நிர்வாகம் முறையாக திட்டமிட்டு எதிர்கால பயணத்தை முன்னெடுத்தால் இந்த அணி உலக கிண்ணத்தை வெல்வது வெகு தூரத்தில் இல்லை. இந்த பகுதியில் இருப்பவர்களுக்கு உந்து சக்தியை வழங்க வேண்டும். இந்த நாடு அபிவிருத்தி அடைய வேண்டுமானால் இந்த பிரதேசங்களையும் அபிவிருத்தி செய்ய வேண்டும். இந்த பிள்ளைகளின் எதிர்காலத்தையும் திறமையையும் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதே எனது கருத்தாகும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் பத்து மணி பிரதான செய்தியில். வணக்கம்.